Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
போன வாரம் தான் நடிகர் விஜய் ஒரு சங்கி, அமித்ஷா தான் ஒரு இயக்குறாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இங்க கத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த வார்த்தை வந்து விஜய் வந்து ரொம்ப பாதிச்சிருக்கும் பொழுது, என்னடா அது சங்கின்றது எவ்வளவு பெரிய ஒரு கெட்ட வார்த்தை, என்ன பார்த்து சங்கின்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு விஜய் இந்த வார்த்தை பாதிச்சிருக்கும் போது இருக்கு. உடனே இப்ப என்ன பண்ணிருக்காரு, நான் ஒரு சங்கி கிடையாது, எனக்கும் சங்கிகளுக்கு எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக இப்போ நடிகர் விஜய் பாஜகவை போட்டு அந்த பொல பொழந்திருக்காரு. மனுஷன் பாரபட்சம் பார்க்காம பொல பொலன்னு போட்டு பொழந்து எடுத்திருக்கிறாரு. இப்போ பொதுவாகவே நம்ம பார்த்திருக்கோம், அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் சண்டை நடக்கும். அஜித் ரசிகர்கள் விஜயை போட்டு ஏடாகூடமா போட்டு திட்டுவாங்க. ஆனா அப்பெல்லாம் கூட மனுஷன் கோவப்படாத மனுஷன் தன்னை பார்த்து சங்கின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னே மனுஷன் பாஞ்சு வந்து பாஜகவை பொழந்திருக்கிறாப்புல.
ஐயோ ஐயோ, ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
விஜய் வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துல திமுக விமர்சிச்சு பேசின அந்த மேட்டர்ல வந்து அப்பவுமே நிறைய சங்கிகள் ஆஹா விஜய் செம்மையா பேசிட்டாருப்பா, திமுகவை விஜய் வந்து நாஸ்தி பண்ண போறாரு, இந்த திராவிட அரசியலை அழிக்கதான் விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி சங்கிகள் பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப விஜய் தரப்புல இருந்து அதுக்கு ஒரு அழகான விளக்கம் வந்திருக்குது. கள்ளச்சாராய விவகாரம் அதை ஏத்துக்க முடியாது, அந்த ஒரு அலட்சியத்துக்காக தான் நான் அவங்களை எதிர்த்தனே தவிர மத்தபடி அதுக்காக நான் பாஜக அரசியலை எந்த இடத்துலயுமே ஆதரிக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட்ல போயிட மாட்டேன் அப்படின்றத நடிகர் விஜய் நேத்து அவருடைய பேச்சு முழுக்கவே எல்லா இடங்களிலுமே நீட்டு எதிர்ப்பா இருக்கட்டும், அவர் வார்த்தைக்கு வார்த்தை பயன்படுத்தின ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு அழுத்தம் திருத்தமா தன்னோட அரசியல் நிலைப்பாடு என்ன, பாஜக எதிர்த்த அரசியல் தான் அப்படின்ற அந்த ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அவர் பதிவு செஞ்சதிலேயே விஜயோட அரசியல் எப்பேற்பட்ட ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கு அப்படிங்கறத புரிக்க முடியுது. அதனாலதான் பாருங்க, நேற்று அந்த விஜய் பேசுனதுக்கு அப்புறம் பாஜக சேர்ந்தவங்களால தாங்கிக்க முடியல. நம்ம அக்கா தமிழிசை அவங்க ஒரு பக்கம் துடிக்கிறாங்க, இந்த பக்கம் அண்ணாமலை அண்ணாமக்கா ஒரு பக்கம் கதறாரு, அந்த பக்கம் அமர் பிரசாத் ரெட்டி ரெட்டி ரெட்டின்னு சொல்லி எல்லா சங்கிகளும் கதறி துடிக்கிறாங்க. மாணவர்களுக்கு விருது கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியில வந்து நடிகர் விஜய் இந்த நீட்டை பத்தி ரொம்ப அழகாவே அந்த இடத்துல பேசியிருந்தாரு. வெறும் ஒரு நாலு நிமிஷம் பேச்சா இருந்தாலும் அவ்வளவு அழகா அந்த மாணவர்களுக்கு அவங்களுடைய அறிவுக்கு எந்த வகையில நம்ம சொன்னா புரியுமோ அந்த அளவுக்கு அவ்வளவு அழகா புரிய வச்சாரு.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. இப்போ போன மே மாதம் அஞ்சாம் தேதி அந்த நீட் எக்ஸாம்லாம் நடந்துச்சு. அதில் சில குளறுபடிகள்லாம் நடந்ததா நம்ம நிறைய அந்த செய்திகள்லாம் பார்த்தோம், படித்தோம் இல்லையா? அதுக்கப்புறமே என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீட் தேர்வுக்கு மேலே இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து மக்கள் மத்தியில் சுத்தமாக போயிடுச்சு. இனிமேல் நாடு முழுக்க அந்த நீட் தேர்வே தேவையில்லை அப்படிங்கிறத இந்த செய்திகள் மூலிமா நாம் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்.
இங்க விஜய் குறிப்பிடுறாரு பாருங்க, இதுதான் இந்த உண்மையிலே பிரச்சனையே. அந்த நீட்ல நடக்கக்கூடிய பல வகையான மோசடிகள், குளறுபடிகள், அந்த நீட்டை ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு எக்ஸாம் அப்படின்றது இந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி இது ஏழை மாணவர்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு அவங்களுடைய நலனுக்கு எவ்வளவு எதிரானது அப்படிங்கிறது இதுதான் அந்த நீட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே. ஏன்னா இப்போ காலம் முழுக்க ஒரு மாணவர், ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு மாணவர், ஒரு ஏழை மாணவர், அவரு ஸ்டேட் சிலபஸ்ல படிப்பாரு. அப்படி ஸ்டேட் சிலபஸ்ல அவன் ஆரம்பத்துல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் ஸ்டேட் சிலபஸ்ல படிச்சு முடிச்சுட்டு அவன் கடைசியில மெடிக்கல் எக்ஸாமுக்காக உள்ள போகும்போது நீ சிபிஎஸ்சி வழியா தான் நீ வந்து எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கறது பெரிய ஒரு ஒரு அத்துமீறலான ஒரு விஷயம் தான். இத்தனை வருஷம் இந்த சிலபஸ்ல படிச்சான், இவனை கொண்டு போய் நீ சிபிஎஸ்சி சிலபஸ்ல நீ இனிமே எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கறது அந்த மாணவனுடைய எதிர்காலத்துக்கு எதிரான ஒரு விஷயம் தான். அதுல இந்த நீட்ல பார்த்தோம்னா வெறும் பணக்காரங்க மட்டும் தான் அது படிக்கக்கூடிய ஒரு படிப்பா இருக்குது. சாதாரண சாமானிய மக்களால நீட்டை படிக்கவும் முடியாது. ஏன்னா அதுக்காக ஒரு கோச்சிங் சென்டர் போனோம், அந்த கோச்சிங் சென்டர் போய் லட்சக்கணக்கான பணம் கட்டினா மட்டும்தான் அங்க போய் அந்த நீட்ல போய் படிக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த மாதிரி இருக்கு அந்த படிப்பு. இப்ப அதனால தானே இப்போ நம்ம அனிதாவை எடுத்துக்கிறோமே, அனிதா பிளஸ் டூல ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு எடுத்த மார்க் எடுத்த ஒரு பிள்ளை. இப்ப அந்த அனிதா இவ்வளவு நல்லா படிச்ச ஒரு மாணவி, அந்த மாணவியை நீட்டுக்காக தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் இத்தனை நாளா இந்த சிலபஸ்ல படிச்சேன், இப்போ எனக்கு சிலபஸ் மொத்த மொத்தம் அந்த பாட சிஸ்டமே எனக்கு மாறும்போது இது என்ன மாதிரி சாமானிய பிள்ளைங்களுக்கு எனக்கு படிக்க முடியல, அப்ப நான் இது ஒரு டாக்டர்னு ஒரு கனவுல வாழ்ந்தேன், என் கனவு போச்சு, என் வாழ்க்கை போச்சுன்னு இந்த விரக்தியில் அந்த பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிச்சு. அதே மாதிரி மாணவன் ஜெகதீசன், சென்னை குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய மாணவன் ஜெகதீசன் நீட் எக்ஸாமால தற்கொலை பண்ணிக்கிட்டான். காரணம் என்ன, அவங்க அப்பா அவங்க அப்பா வந்து ஒரு சாதாரண கடை வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மனுஷன். எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாரு, நீட் எக்ஸாமுக்காகவும் என்னை படிக்க வச்சாரு, ஆனா நீட் எக்ஸாம் எங்களால படிக்க முடியல. அப்போ எங்க அப்பா என்ன சார், திரும்ப நீ அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுது அப்படின்னு சொல்றாரு. இப்படி எங்க அப்பா ஒவ்வொரு முறையும் அவர் கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை படிக்க வைக்கிறது எங்க அப்பாவோட அந்த வருமானத்தால முடியல. அப்ப எனக்கு இந்த படிப்பே வேணாம், ஆனா படிப்பு என்னோட கனவும் போச்சு, அதனால நான் தற்கொலை செஞ்சுக்கிறேன்னு மாணவன் ஜெகதீசன் அந்த வறுமையினால தலை தற்கொலை செஞ்சுக்கிறான். பிள்ளையா இருந்த துக்கத்துல அப்பாவும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. அப்ப இந்த நீட் எக்ஸாம்ன்றது எவ்வளவு பெரிய சாமானிய மக்களுக்கோ ஏழை மக்களுக்கோ நீட் எக்ஸாம் ஒத்தே வராது அப்படிங்கிறது தான் இதுல தெரியக்கூடிய விஷயம். இந்த நீட்ல நடக்கக்கூடிய குளறுபடிகள், ஏன்னா இப்ப ஏழை மக்கள் படிக்க முடியாது, வெறும் பணக்காரனுக்கான ஒரு படிப்பு அது மாறினதுக்கு அப்புறம் அங்கதான் முழுக்க முழுக்க அது ஒரு வியாபாரமா மாறுது. ஒரு வியாபாரமா பணம் இருக்கவன் படிக்க முடியும், அந்த பணம் இருக்கவன்ட்ட எந்த வகையெல்லாம் பணம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது இப்போ நீட் எக்ஸாம்ல நடந்திருக்கக்கூடிய முறைகேடுல இப்ப இந்த விஷயம் சிபிஐ வரைக்கும் இந்த கேஸ் போகுது. சிபிஐ ஆறு எஃப்ஐஆர் போடுறாங்க. இந்த ஆறு எஃப்ஐஆர் பார்த்தோம்னா குஜராத், பீகார், ராஜஸ்தான் சொல்லி எல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் பல்வேறு வகையான குளறுபடிகள் அங்க நடக்குது.
அதுல குறிப்பா குஜராத்ல இப்ப வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, காங்கிரஸ் எம்பி சக்தி சிங் கோஹில் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த மாநில காங்கிரஸ் தலைவராக வந்துட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு குஜராத்ல ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இந்த குஜராத்ல இருக்கக்கூடிய ஜெய்ராம் ஜெய் ஜல்ராம் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூல், இந்த ஸ்கூல் இவங்க பிஜேபிக்கு பல்வகையான நன்கொடைகள் கொடுத்திருக்கிறாங்க. பிஜேபியோட பல தலைவர்களுக்கும் இந்த ஸ்கூல் ஓனருக்கும் பல வகையான லிங்க் இருக்குது. அதனால பார்த்தோம்னா இந்த ஜெய் ஜல்ராம் ஸ்கூலுக்கு ரெண்டு நீட் எக்ஸாமோட மையம் கொடுத்திருக்காங்க. எல்லா ஸ்கூலுக்குமே ஒரு நீட் எக்ஸாமோட மையம் தான் கொடுப்பாங்க. ஆனா இவங்களுக்கு மட்டும் ரெண்டு மையங்கள், தேர்வு எழுதுறதுக்கான மையம் ரெண்டு மையம் கொடுத்திருக்காங்க. இது எப்படி சாத்தியப்பட்டு போச்சு? அப்ப உங்களுக்கு அவங்க நன்கொடை கொடுத்தாலோ இல்ல உங்க கட்சியில இருக்கக்கூடிய நபரா இருந்தா, உங்க கட்சிக்கு வேண்டப்பட்டவரா இருந்தா அவங்களுக்கு நீங்க இந்த அளவுக்கு நீங்க செலவு பண்ணி கொடுப்பீங்களா? அப்ப மாணவர் நலன் உங்களுக்கு முக்கியம் இல்ல. இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் அங்க எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த மாணவர் நலன் முக்கியம் இல்ல, உங்களுடைய கட்சி வழக்கு என்ன வழி, கட்சி சார்ந்தவனுக்கு என்ன வழி, இதை மட்டும் தான் பாப்பீங்களா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அவர் வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன, இந்த ஸ்கூல்லுமே இப்ப நீட் எக்ஸாம்ல கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்குது. இது அவர் எப்படி இந்த குற்றச்சாட்டை காங்கிரஸ் அங்க முன்வைக்கிறாங்க அப்படிங்கும் போது, இப்ப இந்த ஸ்கூல் குஜராத்ல இருக்கக்கூடிய கோத்ரா பகுதியில இந்த ஸ்கூல் இருக்கு. கோத்ரா கலவரத்துக்கு பேர் போன ஒரு ஊரு. அந்த கோத்ரால பார்த்தோம்னா ஒரு ஏர்போர்ட் கூட அந்த ஊர்ல கிடையாது. ஆனா அந்த ஸ்கூல்ல எக்ஸாம் எழுதுறதுக்காக மகாராஷ்டிராவில இருந்து மாணவர்கள் வராங்க, பீகார்ல இருந்து வராங்க, அப்புறம் ஜார்க்கண்ட், ஒடிசா, இது மாதிரி வேற வேற மாநிலங்கள்ல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்ல இருந்து அங்க இருந்து டிராவல் பண்ணி இந்த ஜெய் ஜல்ராம் சொல்லக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு காரணம் என்ன? இந்த ஸ்கூல் அப்படியே ஒன்றும் ஃபெசிலிட்டி இல்ல, அந்த ஊருக்கு ஒரு ஏர்போர்ட் கூட இல்ல. அப்ப ஏன் தேடி வராங்கன்னா, இவங்க அந்த மாதிரி எக்ஸாம் கொஸ்டின் பேப்பருக்கான எல்லா வகையிலும் வழி செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பல்வேறு வகையான மோசடிகள் நடந்திருக்குது. அதனால இந்த இடத்துல இன்னும் கூடுதலா விசாரிக்க வேண்டியது முக்கியம். ஏன்னா இந்த ஜெய் ஜல்ராம் சொல்லக்கூடிய இந்த ஸ்கூல், இந்த ஸ்கூலுக்கு சம்பந்தமான ட்ரஸ்ட் இருக்குது. அவங்க ட்ரஸ்ட் சார்பில் இன்னொரு ஸ்கூல் ஒன்று ஓபன் பண்றாங்க. அந்த ஸ்கூலோட திறப்பு விழாவுக்கு யார் யாரெல்லாம் வராங்கன்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேச ஆளுநர் ஆனந்தி பென் இந்த ஸ்கூலோட திறப்பு விழாவுக்கு வராங்க. அந்த மாநில கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய பூபேந்திர சுதாசியா அவங்களுமே இந்த ஸ்கூல் திறப்பு விழாவுக்கு வராங்க. முன்னாள் அமைச்சர் ஸ்மிருதி இரானி ஸ்மிருதி இரானி வராங்க. அப்போ பிஜேபியோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலு, பிஜேபிக்கு மோடி கையில அந்த ஸ்கூல் ஓனர் நன்கொடை கொடுக்கக்கூடிய போட்டோ எல்லாம் இப்போ வந்து வெளியில வந்துட்டு இருக்குது. அப்போ பிஜேபிக்கு நன்கொடை கொடுத்தாலோ இல்ல அந்த தலைவரோட தொடர்புல இருந்தாலோ அவங்களுக்கு நீங்க ரெண்டு தேர்வு மையம் எழுதுறதுக்கும் வாய்ப்பு கொடுப்பீங்க. அங்க எவ்வளவு நாள் குளறுபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? கண்டிப்பா விசாரணை தேவைன்னு சொல்லி இப்போ காங்கிரஸ் சார்பில் ஒரு வலுவான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தோம்னா ஹரியானாவில் நடந்த ஒரு ஒரு விஷயம், ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஹர்தியால் பப்ளிக் ஸ்கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கூல்ல அங்கேயுமே ஒரு குளறுபடி நடந்துச்சு. அந்த ஸ்கூல்ல ஆறு மாணவர்கள் எழுநூத்தி எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது ஃபுல் மார்க் எடுக்கிறாங்க. ஃபுல் மார்க் எப்படி ஒரே ஸ்கூல்ல ஆறு பேர் எடுத்தாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம்.
இது இல்லாம அங்க கிரேஸ் மார்க் நாங்க கொடுக்கப்படுது, கருணை அடிப்படையில நாங்க மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், நீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மார்க் கம்மியானாலும் அஞ்சு மார்க் தான் குறையும். ஆனா இந்த இடத்துல எழுநூத்தி பத்தொன்பது மார்க், எழுநூத்தி பதினெட்டு மார்க்னு சொல்லி இந்த ஸ்கூல்ல பல பேர் மார்க் எடுத்திருக்கிறாங்க. அப்ப இங்கேயுமே பல வகையான முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது இந்த ஸ்கூலுடைய ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சேகர் யாதவ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவுடைய யுவ மோர்ச்சாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இந்த ஸ்கூலுடைய ஓனரா இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூலை சேர்ந்த ஃபேமிலி அங்க அந்த மாநிலத்துல எலெக்ஷன் நடக்கும்போது அந்த ஸ்கூல் சேர்ந்த ஃபேமிலி எல்லாமே இறங்கி பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு குடும்பமா இருந்திருக்காங்க. அப்ப இவங்களுக்கு சார்ந்த ஸ்கூல்கள்ல தான் இந்த மாதிரியான முறைகேடுகள் நடக்குது. அப்ப முறைகேடுகளுக்கு பேர் போன இந்த எக்ஸாம், இந்த இந்த எக்ஸாம்ல மாணவரோட நலனுக்கு எந்த பிரயோஜனம் இல்ல, கல்விக்கு எந்த பிரயோஜனம் இல்ல. இப்படி பல முறைகேடுகள் பல ஊழல்கள் நடக்குதான் காரணமா இருக்கு தவிர அதனால இந்த எக்ஸாம், இந்த நீட் எக்ஸாம் சுத்தமா தேவையில்லை அப்படிங்கிறது தான் இங்க நடிகர் விஜய் மாதிரியான எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரே குற்றச்சாட்டு. நெக்ஸ்ட் அங்க விஜய் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசினாரு. அதை பேசினதுக்கு அப்புறம் தான் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்த எல்லாருமே பதறி துடிக்க ஆரம்பிச்சாங்க.
இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. நீங்கள் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். மாநில அரசுகளுக்கு என்னதான் அதில் அதிகாரம் இருந்தாலும் அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. அதனால மாநில அரசுகளுக்கு வந்து அந்த முழு சுதந்திரத்தை அது தரப்பட வேண்டும் அப்படின்றதான் இங்கே என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
இங்க நடிகர் விஜய் குறிப்பிடுறது உண்மையில நூறு சதவீதம் உண்மையான வார்த்தை. ஏன்னா ஒரு கல்வி அப்படிங்கிறது அது மாநில பட்டியலில் இருக்கிறது தான் சரி, அதை கொண்டு போய் பொது பட்டியல நாங்க வைக்கிறோம் அப்படிங்கிறது அது வடக்குக்கு மட்டுமே சாத்தியப்படுமே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாநிலத்துக்குமே அது சரிப்படாது. ஏன்னா ஒரு மாநில பட்டியல கல்வி இருந்தாதான் அந்த மாநில மாணவர்களுக்கு எந்த கல்வி தேவை, அவனுடைய மொழி சார்ந்த அறிவு, அவனுடைய மாநிலம் சார்ந்த அறிவு அவனுக்கு கொடுக்கும் போதுதான் அவனுடைய கல்விக்கான ஒரு முறையான ஒரு பிராக்டிக்கலான வளர்ச்சி அதுதான் வழிவகுக்கும். இப்போ இப்ப நம்ம தமிழ்நாடுக்கு சார், நம்ம தமிழ்நாடு கையில மாநில பட்டியல கல்வி இருக்கு, மாநில அரசு தான் பாடத்திட்டத்தை வகுக்கணும் அப்படிங்கும் போது இப்ப இங்க கல்வி எப்படி இருக்கும்? இங்க இருக்கக்கூடிய உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஒரு பெண் சார்ந்த ஒரு போராளி அப்படின்னு எடுக்கும்போது இங்க வேலு நாச்சியாரோட வரலாறு தான் இருக்கும். இல்ல நீங்க பெரிய அளவுல தெரிஞ்சுக்கணும்னா ஜான்சி ராணி அப்படி வரலாறு போவோம். இதுவே நம்ம பொதுப்பட்டியல் எடுத்தோம்னா வெறும் ஜான்சி ராணியோட வரலாறு தான் இருக்குமே தவிர வேலு நாச்சியார் மாதிரியான வரலாறுகள் அந்த மாணவர்களால் அறிஞ்சிக்க முடியாது. அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு மன்னர்களுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுவே மாநில பட்டியல கல்வி இருந்துச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய சேர சோழ பாண்டிய எல்லா மன்னர்களையும் அறிஞ்சு அவன் மொத்த மொத்தமா இந்திய அளவுல அவனோட அறிவு வளர்ந்துக்கும், அவனோட மாநிலம் சார்ந்த அறிவு அவனுக்கு கிடைக்கும். ஆனா அதுவே பொதுப்பட்டியல இருந்தா சிவாஜி மாதிரியான மன்னர்களோட வரலாறை மட்டும்தான் அவனால தெரிஞ்சுக்க முடியுமே தவிர மற்ற வரலாறு அவனுடைய மாநிலம் சார்ந்த வரலாறு அவனால கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்க முடியாமலே போயிடும். அப்ப அவனுடைய மாநிலம் சார்ந்த அவனோட மொழி சார்ந்த கல்வியை படிக்காம அந்த கல்வியால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆல்ரெடி மானிய பட்டியல தான் இருந்துச்சு. அப்புறம் எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல எமர்ஜென்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த எமர்ஜென்சியை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி கல்வியை கொண்டு போய் பொதுப்பட்டியல போய் மாத்திட்டாங்க.
அப்ப மாநில பட்டியலுக்கு கல்வி கொண்டு வரது மட்டும்தான் ஒவ்வொரு மாநிலத்தோட உரிமையை கொண்டு வரதுக்கு ஒரு சரியான விஷயமா இருக்குங்கிறது இதுதான் உண்மையான நூறு சதவீதம் உண்மையான வார்த்தை. இப்போ சில சங்கிகள் சொல்லுவாங்க, அது எப்படி மாநில பட்டியல கொடுக்கறது, பொதுப்பட்டியல இருக்க அதை சட்டம் எப்படி மாத்துறது அப்படின்னா சட்டம் மக்களோட தேவைக்காக தானே. ஆல்ரெடி இது மாநில பட்டியல இருந்துச்சு. முத முத கல்வி கல்வி அரசியல் சாசன சட்டம் கொண்டு வரும்போது கல்வி என்பது மாநில பட்டியல இருக்கலாமா பொதுப்பட்டியல இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு நீண்ட விவாதம். அந்த விவாதத்துக்கு பிறகு கல்வி என்பது மாநில பட்டியலில் இருப்பதுதான் சரி, மாநில அரசு அவங்களுக்கான பாடத்திட்டம் எல்லாத்தையும் வகுக்கிறது தான் சரின்னு சொல்லி அரசியல் சாசனம் ஆரம்பத்திலே அதை எழுதினாங்க. அந்த எமர்ஜென்சியில ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி அதை பொதுப்பட்டியலில் கொண்டு போயிட்டாங்க. எப்படி எப்படி மாத்த முடியும் அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீங்க மாத்தலையா, அந்த மாநில காஷ்மீர் மக்களுக்குன்னு சொல்லி ஒரு உரிமை இருந்துச்சு. அதை ஒரு அரசு ஒரு அரசியல் சாசனத்தை மாத்தி ஒரு தனி ஒரு மசோதாவை கொண்டு வந்து அந்த மக்களோட உரிமையை பறிக்கிறதுக்காக அரசியல் சாசனத்தை மாத்தும் போது இங்க ஒவ்வொரு மாநில உரிமை அவங்க கையில கொடுக்கறதுக்கு இதுக்கு ஒரு சட்டத்தை மாத்துறது எந்த வகையிலுமே தவறு இல்லை. அதெல்லாம் விஜய் குறிப்பிடுறாரு. இங்க தேவைப்பட்ட அரசியல் சாசனத்தை மாத்தி ஆகணும் அப்படிங்கறத குறிப்பிடுறாரு. சரி, இப்படி எல்லாம் விஜய் பேசுனதாலதான் இங்க பாஜக சேர்ந்தவங்க ஒரே பதறி துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழிசை அவங்க ஒரு பக்கம் விஜய் பேசுனது சரியில்லை, அது எப்படி நீட் எதிர்த்து இப்படி எல்லாம் பேசலாம் அப்படின்னு தமிழிசை ஒரு பக்கம், அண்ணாமலை ஒரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, ஐயோ விஜய் பேசுனது இருக்க இது வந்து முழுக்க முழுக்க திமுக அரசியல் விஜய் பேசுறாரு. அமர் பிரசாத் ரெட்டி அவர் என்ன பண்றாருன்னா, நடிகர் விஜய் வந்து ஒரு கிணத்துக்குள்ள உள்ளூர மாதிரி ஒரு ஒரு போட்டோ கிரியேட் பண்ணி விஜய் வந்து திமுக அரசியல் பேசுறதால இப்படி கிணத்துல கொண்டு போய் பால கிணத்துல போய் விஜய் உழுவுறாரு அப்படின்னு சொல்லி இப்படி ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சாங்க. அண்ணாமலை இன்னொரு ஒரு படி மேல போய் என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து இப்படி திமுக மாதிரி பேசுறதுன்னா எங்களுக்கு தான் நல்லது, அப்பதான் நாங்க எங்க எங்களோட பாஜக தமிழ்நாட்டுல வளர்றதுக்கு அதுதான் இன்னுமே எங்களுக்கு சரிப்படும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அண்ணாமலைக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த கான்பிடென்ட பாருங்களேன், தமிழ்நாட்டுல பாஜக வந்து வளர்ந்து வந்துருவாங்களாம். ஏற்கனவே நாற்பது நாற்பது படுதோல்வி அலைஞ்சு அதுல பாதிக்கு மேல டெபாசிட்டே காலி, இதுல இவங்க வளர்ந்து வந்துருவாங்களாம். இதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப அழுத்த திருத்தமா சொல்றது, நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றதுங்கிறது அது உண்மையில தமிழ்நாடு சூழலுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு உதாரணம் தான் சொல்லணும். தமிழ்நாடு சூழலுக்கு இப்ப தேவையான ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு திமுக ஒரு வலுவான கட்சியா இருக்கிறாங்களா, எதிரில் ஒரு கட்சி இல்ல, அதிமுக சொல்லக்கூடிய ஒரு வலுவான கட்சி, ஒரு வலுவான கட்டமைப்பாங்க இல்ல. அது இல்லாத பட்சத்துல என்ன ஆகுதுன்னா, திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் ஆட்டோமேட்டிக்கா அது பல இடங்கள்ல செதறி சில இடங்கள்ல போய் அது தெரியாதனமா அண்ணாமலை பக்கமா போய் பாஜக பக்கம் போய், ஏன்னா இங்க அதிமுக இல்லையா சரி அவங்களுக்கு தான் போடலாமே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பக்கமோ பாஜக பக்கமோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த இடத்துல விஜய் மாதிரியான ஒரு பிரபலமான ஒரு முகம், ஒரு மக்களோட நலன் சார்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு நபர், இது மாதிரியான நபர்கள் இங்க திமுகவுக்கு எதிராக வந்து நிற்கும் போது என்ன ஆகும்னா, அந்த திமுக எதிர்வாக்குகள் இது மாதிரியான நபர்களுக்கு போகும்போது தமிழ்நாடுடைய அரசியல் ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கும். இந்த மாநிலத்தோட உரிமை பேசக்கூடிய, இந்த மொழி ரீதியான உரிமைகள் பேசக்கூடிய தமிழ்நாடு இத்தனை வருஷமா இந்த அறுபது வருஷமா எந்த ஒரு கட்டமைப்பு இருக்கோ அதே கட்டமைப்போட வளர்றதுக்கு சரியா இருக்கும். அதே நேரத்துல இப்ப திமுக மாதிரியான ஒரு கட்சி அவங்களை எதிர்க்க யாருமே இல்ல அப்படிங்கும் போது அவங்களுக்குள்ளே என்ன ஆகும்னா, நமக்கு எதிர்க்க யாருமே இல்ல, நம்ம வைக்கிறதா சட்டம் சொல்லி அப்படி ஒரு மனப்பான்மை அவங்களுக்கு மாற வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்க கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் அப்படிங்கும் போது இந்த இடத்துல நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றதுங்கிறது அது உண்மையாலே தமிழ்நாடோட அரசியலுக்கு அது ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான சூழலா இருக்கும்.
இதுல குறிப்பா நம்ம ரொம்ப விரும்பி பார்த்தது என்னன்னா, விஜய் நேத்து அந்த பேச்சு முழுக்க வெறும் நாலு நிமிஷம் பேச்சுல அவரு நாலு தடவைக்கு மேல ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு பயன்படுத்துறாரு பாருங்க. அதுதான் கேட்கவே அவ்வளவு ஒரு இன்பமா இருந்துச்சு. அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த சங்கிகளுமே அடியில மிளகாத்தூள் வச்ச மாதிரி கதறி துடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய கதறலை கேட்கறதுக்கு உண்மையில நமக்கு இன்பமா தான் இருக்குது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.